இது வந்து எயிட்டீன் வந்து நம்ம லான்ச் பண்ணுறது வந்து இந்தியாவுடைய நூற்றி ஓராவது லான்ச் ஆகும் நம்ம முத மொத லான்ச் வெஹிக்கிள் அனுப்பினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுல ஆகும் எஸ்எல்பி த்ரீ ராக்கெட் அது கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான் முத மொதல் சக்ஸஸ் ஆகிட்டு எஸ்எல்பி த்ரீ வந்து சேட்டிலைட் அனுப்புனது அன்னைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட இந்த ஸ்பேஸ் பவராட்டி ஜாயின் பண்ணது

நம்ம சாட்டிலைட் எல்லா சேட்டலைட்டுமே ரொம்ப நல்லா பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணிச்சு இப்போ நீங்க நம்ம நாடு வந்து நம்ம தொடக்கத்தில் ஆரம்பிக்கும் போது இந்த கேமராவோட ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா அந்த கேமராவோட ரெசல்யூஷன்லாம் வந்து முப்பத்தாறு சென்டிமீட்டர் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்குது இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு பயங்கர ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டுன்னு சொல்லலாம் ஏன்னா இப்போ மூணில் நமக்கு ஒரு கேமரா இருக்கு ஆன் ஆர்பிட்டர் ஹை ரெசல்யூஷன் கேமரா அந்த கேமரா வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ரெசல்யூஷன் இருக்குது முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மற்ற நாடுகளுக்கு இருக்கிறது சென்டிமீட்டர் அதே மாதிரி மற்ற கேமராஸ் கூட நம்ம எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சென்டிமீட்டர் பெஸ்ட் கேமராஸ் நம்ம நம்ம மிஞ்சி நம்ம நம்ம வந்து எந்த நாடுகளுடையுமே போட்டி போடுறதில்லை நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்து நம்ம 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 அனுப்பக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா நம்ம மக்கள் சந்தோஷமாக வாழறதுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் வேணும் சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் கண்டிப்பா நம்ம இந்த ஐஎஸ்ஆர் இந்த ராக்கெட் எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பது இடத்துல நம்ம செயற்கைக்கோள்கள் வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு எல்லா நன்மை ஜெயிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிவிஷன் பிராட்காஸ்ட் இந்த தொலைக்காட்சி இருக்கு இல்லையா அந்த இது அதே மாதிரி டெலி கம்யூனிகேஷன் அதே மாதிரி மக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி எல்லாருக்குமே நிறைய நிறைய விதத்தில் பயன்படுத்து நான் அதை ஸ்பெசிஃபிக்காக இப்போ சொல்ல விரும்பல நம்ம எல்லாம் சக்ஸஸாக லான்ச் பண்ணிட்டு ஃபர்தரா பேசணும் இப்போ மங்கல்யான் வந்து நம்ம அனுப்புனது வந்து முன்னுக்கு வந்து ஒரு ஆர்பிட்டர் மிஷன் ஆகும் இப்போ வந்து லேண்டிங் ஒரு மிஷனுக்கு வந்து ஆக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் மங்கல்யம் அது என்ன ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஓகேங்க ஓகே ஓகே தேங்க்யூ இது மெயின் நாட்டுன்றது நூத்தி ஒன்னாவது ராக்கெட் லான்ச் அதான் முக்கியமா ஓகே தேங்க்யூ